ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். நான் இன்னைக்கு குரு பெயர்ச்சியோட பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியோட பலன்கள் வந்து நான் கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கும் சரிங்க, கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் சரியாக தான் இருக்குங்க. அதாவது 2023ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி குரு மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க. மேச ராசிக்கு பயிற்சி ஆகிறது கும்ப ராசி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடம். அதாவது உங்களுக்கு இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து என்னென்னா 80% கரெக்டாக தான் இருக்கும் குரு பெயர்ச்சி பலன்கள். இருந்தாலும் உங்களுக்கு 100% அக்யூரேட்டான பலன்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய இண்டிவிஜுவல் horoscope இல் கிரகங்களுடைய பொசிஷன்ஸ் மட்டும் இப்போ கரண்ட்டாக என்ன திசா புத்தி ஓடிட்டுருக்கு, ப்ளஸ் கோச்சாரத்தில் கிரகங்களுடைய நிலைகள் என்ன, இது எல்லாத்தையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் 100% அக்யூரேட்டான பலன்களை உங்களுக்கு சொல்ல முடியும். இருந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள் 80% கரெக்டாக தான் இருக்கும். குரு வந்து 3ஆம் இடத்துக்கு, இவ்வளோ நாளாக 2ஆம் இடத்துல இருந்தார், இப்போ 3ஆம் இடத்துக்கு போகிறாரு. கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் குரு வந்து ரொம்ப டாப்பான பொசிஷனில் இருக்கார். 3ஆம் இடம்ங்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பரான பொசிஷன். அதாவது அவர் 3ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு 7ஆம் இடத்தை பார்ப்பார், அதுக்கப்புறம் லக்னத்துக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்தை பார்ப்பார், தென் அதுக்கப்புறம் 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் சூப்பரான பொசிஷன். அதாவது நீங்கள் நினைக்கலாம், நாங்கள் எங்களுக்கே ஏழரை சனி இருக்குது, குரு என்ன செய்ய போகிறாருன்னு நீங்கள் நினைக்கலாம். பட் ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, சனி அவரோட வேலை செய்யும்போது குருவும் அவரோட வேலையை தானே செய்வார். நிறைய பேர் என்னென்னா கமெண்ட்ஸில் வந்து ஏழரை சனி இருக்குது, அதனால் நீங்கள் குரு பயிற்சியில் பழிக்காது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. ஏழரை சனியில் சனி அவருடைய டியூட்டியை கரெக்டாக செய்யும்போது குரு மட்டும் எப்படிங்க அவரோட வேலையை செய்யவே மாட்டாரா? இதுதான் என்னுடைய கேள்வி. நிறைய பேர்த்துக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். அப்போ குரு வந்து சனியை விட சிறப்பான நிலையில் இருந்தால் கண்டிப்பாக அதை விட பெரிய லெவலில் உங்களுக்கு வேலை செஞ்சே ஆவார். 3ஆம் இடம்ங்கிறது முயற்சி, நம்பிக்கை. ஃபஸ்ட்டு நீங்கள் நம்பணும். நம்புனீங்கன்னா குரு பயிற்சி 100% உங்களுக்கு வேலை செய்யும். 3ஆம் இடம்ங்கிறது முயற்சி. நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் தான். ஆனால் என்ன செய்யணும்? முயற்சி பண்ணணும். சனியும் 3ஆம் இடத்தை பார்க்குறாரு, குரு 3ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு. ஸோ இதனால தான் சொல்கிறேன், நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். 11ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. எல்லா விஷயத்துலையும் நீங்கள் தொட்டதெல்லாமே சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க. உங்கள் ராசி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். இப்போ வந்து தொழிலுக்கு ரொம்ப 11ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. அப்போ தொழில் மூலியமாக நல்ல வருமானம், லாபத்தை ஈட்டக்கூடிய காலகட்டம். இதுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன எஃபர்ட்லாம் போட்டிங்களோ அதுக்கு வந்து பலன் இல்லைன்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. இப்போ குரு 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால அந்த பலன்கள் எல்லாம் ரெட்டிப்பாக பல மடங்காக சேர்ந்து உங்களுக்கு வரக்கூடியது. தொழில் மூலிமா நல்ல ஆதாயம், வருமானம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு தொழில் வந்து வேற இடத்துல மாத்திர அமைப்பு, தொழில் விஷயமா வெளியூர் வெளிமாநிலம் போகக்கூடிய அமைப்புகள், தொழிலில் வந்து டெஃபினட்டாக நிறைய சேஞ்சஸ் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கும்ப ராசியில் இருக்கிறவங்களுக்கு ஸ்டார்ட் அப் ஐடியாலாம் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் இப்போ ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இன்வெஸ்டர்ஸ் 7ஆம் இடத்தை குரு பார்க்குது, இன்வெஸ்டர்ஸ் தேடி வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக டெஃபினட்டாக நீங்கள் என்ன செய்யலாம், சக்ஸஸ் ஆகலாம். பட் ஆனால் உங்களோட விஷயங்களை நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணியே ஆகணும். கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய தயக்கங்கள் இருக்கும். பட் ஆனால் என்னென்னா எக்ஸ்போஸ் பண்ணணும், அப்போ உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். எக்ஸ்போஸ் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் ரீச் ஆக முடியும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு குரு வந்து 3ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடம் 9ஆம் இடத்துலாம் பார்க்குறாரு, 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. Promotion, double promotion, salary increment double, அந்த மாதிரி 11ஆம் இடத்தை பார்க்கும்போது என்னென்னா உங்களுக்கு உதாரணமாக ஒரு 1000 ரூபாய் இன்க்ரிமெண்ட்டு தான் இந்த வருஷம் வரணும்னு வச்சுக்கோங்களேன், 2000 ரூபாயா வந்துடும். அதாவது நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, அந்த மாதிரி ரெட்டிப்பு பலன்களாக தான் இப்போ உங்களுக்கு குரு கொடுப்பாரு. உங்களுடைய உழைப்பு இருக்கு இல்லையா, அது நீங்கள் இவ்வளோ நாளாக வந்து உழைச்சா அதுக்கு உண்டான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்காம போயிருந்திருக்கலாம். பட் ஆனால் இந்த குரு வந்து ரெட்டிப்பு மடங்காக பல மடங்காக உங்களுக்கு தேடி கொடுக்க போகிறாருங்க. அதை கரெக்டாக நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது உங்களோட கையில் தான் இருக்குது. அதாவது நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்ருப்பீங்க, அது வந்து ஒரு சாதாரண கம்பெனியாக இருக்கும். பட் ஆனால் உங்களுக்குன்னு ஒரு ட்ரீம் கம்பெனி இருக்கும் இல்லையா, இந்த கம்பெனியில் இந்த பொசிஷனில் போய் நம்ம வேலை பார்த்தா சூப்பராக இருக்கும்ல அப்படிங்க ரொம்ப நாளாக கனவு கண்டுட்டுருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் இப்போ நடக்க போகுது. 7ஐயும் 9ஐயும் குரு பார்க்கறனால அதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸை குரு வந்து அமைச்சு கொடுப்பாரு. கரெக்டாக நீங்கள் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும், அவ்வளோதான். நீங்கள் ப்ரொமோஷன்ஸு உண்டு. அதே மாதிரி உத்தியோக நிமித்தமாக வெளியூர், அதாவது சிறு சிறு அலைச்சல்கள் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் அதுக்குண்டான ப்ராஃபிட், அதுக்குண்டான விஷயங்களும் தேடி உங்களுக்கு கிடச்சிருங்க. குருவை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துலேயும் தொழிலையும் ரொம்ப அற்புதமாக இருக்கார். கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். தென் புதுசு வேலை கிடைக்குமா அப்படின்னா, படித்து முடித்தோடனே வேலை கிடைக்குமா அப்படின்னா 3ஆம் இடம் இன்டர்வியூ அட்டன் பண்ணாலே வேலை கிடைக்கும். நிறைய பேர் வந்து சிவில் சர்வீஸ்க்கு IPS, IAS இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க. 7ஆம் இடத்தையும் பார்க்குது, 9ஆம் இடத்தை பார்க்குது. 9ஆம் இடம் தான் பாக்கியஸ்தானம். அப்போ உங்களோட லைஃப்பில் நீங்கள் எந்த விஷயம் பாக்கியம்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்த கண்டிப்பாக குரு கொடுத்துருவார். 11ஆம் இடத்தை பார்க்குதுங்க. 11ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு உங்களுடைய ஆசை அபிலாசைகள், நான் இந்த வேலைக்கு தான் போகணும் அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருப்பீங்களா, ரொம்ப நாளாக அதுக்காக சின்சியராக படித்து எக்ஸாம் எழுதியிருப்பீங்க. ஃபஸ்ட்டு டைம் வந்து உங்களுக்கு தோல்வி கிடச்சிருக்கலாம். பட் ஆனால் இந்த டைம் இன்டர்வியூ அப்படிங்கிறது, எக்ஸாம் எழுதுறது, இது எல்லாமே 3ஆம் இடம் தான். குரு அங்கே தான் வந்திருக்காரு. அதை நீங்கள் நம்பிக்கையோடு ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அதில் சக்ஸஸ் தான். ஒரு ஐபிஎஸ்ஸாவோ ஐஏஎஸ்ஸாவோ கண்டிப்பாக நீங்கள் வந்துடுவீங்க. அதுக்கு அதாவது உங்களுக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்களோ அந்த வேலை ஈஸியாக கிடச்சிரும். படித்து முடித்தோன்னே கேம்பஸில் அட்டன் பண்ணிங்கன்னா கூட ஆட்டோமேட்டிக்காகவே கிடச்சிருங்க. அதாவது ஜஸ்ட்டு நீங்கள் போய் அட்டன் பண்ணி பாருங்கள், அதோட மிராக்கள் உங்களுக்கு தெரியும். தென் இதுக்கப்புறம் திருமணம் நடக்குமா அப்படின்னா ஏழாம் இடத்த கலத்திரஸ்தானத்துக்கு பூரண குருபலன் உண்டு. ஐந்தாம் பார்வையாக கலத்திரஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. இவ்வளோ நாளாக ஏதோ ஒரு ரீசன்னால் தடை தாமதத்தில் உண்டு பண்ணிட்டு இருப்பார். பட் ஆனால் இப்போ குரு வந்து ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால திருமணம் வந்து ஈஸியாக நடந்துடும். அதுவும் ஒன்பதாம் இடத்தையும் பார்த்து 11ஐயும் பார்க்குறாரு. அப்போ உங்கள் மனசுக்குள்ளே விருப்பம், அதாவது லவ் மேரேஜ் கூட சிலருக்கு இவ்வளோ நாளாக பேரண்ட்ஸ் வந்து சம்மதிச்சிருக்க மாட்டாங்க. ஒன்பதாம் இடத்தை இப்போ குரு பார்க்கறனால பெரியோர்களுடைய ஆசீர்வாதத்தினாலேயே என்னென்ன நீங்கள் விரும்பியவர்களை திருமணம் முடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த டைம் இந்த ஒரு வருஷம் வந்து உங்களுக்கு பூரண குருபலம் இருக்குது. அப்போது நீங்கள் வீட்டில், அதாவது உங்கள் மனசுக்குள்ளே ஏதாவது விருப்பங்கள் இருந்தால் கூட திருமணத்தை பொறுத்த வரைக்கும் அதை நீங்கள் இந்த டைமில் உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட சொன்னீங்க அப்படின்னா க்ரீன் சிக்னல் தான். ஸோ திருமணத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லது தான் உங்களுக்கு. தென் படிப்பு, அதாவது மூணாம் இடத்துல குரு வந்திருக்கனால ஒன்பதாம் இடத்தை ஏழாம் இடத்துல பார்க்குறாரு. அப்போ படிப்பில் வந்து என்னென்னா முன்பை விட நல்ல ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி ஞாபகத்திறன் அதிகமாக இருக்கும். நம்ம படித்து முன்னேறணுங்கிற எண்ணம் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்துடும். ஒன்பதாம் இடம் தான் உயர்கல்வி. காலேஜில் நல்ல மெரிட்டில் முடிச்சுட்டு ரேங்க் ஹோல்டராக வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. 11ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட படிப்பு, PhD, MPhil, PhD இந்த மாதிரி படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அதில் நீங்கள் முடிச்சுட்டு நல்ல ஸ்காலராக வெளில வரதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குங்க. படிப்பை பொறுத்த வரைக்கும் குரு பார்வை ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு ஏழாம் இடத்தை ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குதுங்க. உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தானாக தேடி வரும். இது வரைக்கும் உங்களை அங்கீகரிக்கப்படலைன்னா கூட இப்போ வந்து ஓவர் நைட்டில் நீங்கள் உங்களோட வீடியோஸு, உங்களோட மற்ற விஷயங்களை என்னென்னா வைரலாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. மூணாம் இடம் தான் கம்யூனிகேஷன்ஸு. அப்போ உங்களுக்கு என்ன டேலண்ட்டு, அதாவது கலைத்துறை சார்ந்தவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன டேலண்ட் இருக்கோ அதை நீங்கள் என்ன செய்யணும், வெளிப்படுத்தணும். மூணாம் இடத்திற்கு வந்திருக்க ஒரு குரு கம்யூனிகேஷன். அப்போது அதாவது நம்ம செல்ஃபோனில் பார்க்குறது, திரையில் பார்க்குறது, இது எல்லாமே மூணாம் இடம் தான். அப்போ குரு வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கறதுனால ஏழாம் இடத்தையும் பார்க்கறதுனால பொதுமக்களுடைய ஆதரவு சப்போர்ட்லாம் கிடச்சிரும். அதான் ஒரே நாள் நைட்டில் நீங்கள் பிரபலியமாக மாறுறது கூட வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதுக்குண்டான முயற்சிகளை நீங்கள் போடணும். உங்களோட திறமைகளை வெளிக்கொண்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் பெரிய லெவலில் கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே இருக்கக்கூடிய கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு பாராட்டு, அங்கீகாரம், அரசுனால கௌரவிக்கப்படக்கூடிய விருதுகள்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அரசியல் துறையை பொறுத்த வரைக்குங்க ஒன்பதாம் இடத்தை ஏழாம் இடத்தை பார்க்குது. அப்போ என்னென்னா பொதுமக்களுடைய சப்போர்ட் இவ்வளோ நாளாக வந்து நீங்கள் வந்து வெற்றியோ தோல்வியோ அரசியல் வாழ்க்கையில் அது சகஜமான ஒரு விஷயமா இருக்கலாம். பட் ஆனால் என்ன அப்படின்னா பொதுமக்களுடைய சப்போர்ட் வந்து இப்போ உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் என்ன கட்சியில் என்ன பொறுப்பில் இருந்தீங்க, யார் என்னன்னு தெரியாமல் இருந்தால் கூட உங்களைய எல்லாத்துக்கும் தெரியக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இந்த டைமில் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக முன்வைக்கலாம். மக்கள்கிட்ட நீங்கள் போய் டைரெக்டாக பேசுகிறீங்க அப்படின்னா பெரிய லெவலில் பிரபலியமாகுவீங்க. 11ஆம் இடத்த குரு பார்க்குது. உங்களுடைய கட்சி இருக்கு இல்லையா, ஹை கமாண்ட், அதாவது கட்சி மேலிடத்துல இருந்து உங்களுக்கு பாராட்டுகள், திடீர்னு ஒரு பொசிஷனை தூக்கி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு ஒரு மாவட்ட பொறுப்பு கொடுக்கலாம், அது வந்து வேறு ஏதாவது பிரசிடென்ட், இந்த மாதிரி வேறு ஏதாவது ஒரு பொறுப்புகளை திடீர்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்க மாட்டீங்க. எனக்கா இந்த பொறுப்பு அப்படின்னு உங்களாலே நம்ப முடியாது. அந்த மாதிரி ஒரு பொறுப்பை கொடுக்கலாம். பிரபலியமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பேர் புகழ்லாம் கிடைக்குங்க. அரசியலை பொறுத்த வரைக்கும் பேர், அதாவது பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது செகண்டரிங்க. பணம் வந்து எப்போ வேணால் நம்ம சம்பாதிச்சிடலாம். ஆனால் பேரும் புகழும் இருந்தால் மட்டும்தான் நம்ம அரசியலில் நீண்ட தூர பிரயாணம் வந்து போக முடியும். அது நல்ல பேராக இருந்தாலும் சரி, கெட்ட பேராக இருந்தாலும் சரி, மக்கள்கிட்ட உங்களுக்கு தேவை ஐடென்டிஃபை. ஸோ அது இந்த டைமில் கிடைக்கும். கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்குங்க, அதாவது 7ஆம் இடத்தையும் பார்த்து குரு 9ஆம் இடத்தையும் பார்க்குதுங்க. அதாவது 9ஆம் இடம் அப்படிங்கிறது தான் சகல விதமான சௌபாக்கியங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானங்க. ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு குடும்பத்தோடைய ஆதரவுகள் இல்லாமல் இருந்தால் கூட இந்த டைம் என்னென்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினச்சிருப்பீங்க. இவ்வளோ நாளாக வந்து உங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்திருக்கும். ஸோ இப்போ அதெல்லாமே இருந்துட்டு உங்களுக்கு குடும்பத்தாரே என்ன செய்வாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய காலகட்டமாக மாறுது. அப்போது நீங்கள் உங்களை என்ன செஞ்சுக்கலாம், எக்ஸ்போஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயங்களும் செய்யுங்க. அது எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக தான் முடியும். பொதுவாகவே ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, முதல் திருமணம் வந்து ஏதோ தோல்வியில் முடிஞ்சாலும் இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு 9ஆம் இடத்தையும் பார்த்து 11ஆம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. ஆண் பெண் இருபாலருக்குமே என்னது ரெண்டாவது திருமணம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு. தென் இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்தை குரு பார்க்கறனால பொதுவாகவே ரொம்ப நாளாகவே நீங்கள் வந்து நீண்ட தூரமாக பிரயாணம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. 3ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்தை பார்க்குது. அப்போது ஒரு ட்ராவல், அதை வந்து என்ன ஃபாரின் டூராக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச இடத்துல ட்ரிப்பு அந்த மாதிரி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. நீண்ட தூர பிரயாணம் பண்ணி ஒரு புனித யாத்திரையை மேற்கொள்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. 9ஆம் இடம் தான் குரு. அப்போ குருமார்களுடைய ஆசீர்வாதங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். குருமார்களை நீங்கள் என்ன செய்வீங்க, சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு இந்த குருங்க. புனித ஸ்தலங்களுக்கு போகிறதுக்கூடியது. அதே மாதிரி புனித நீராடல், ரொம்ப நாளாக இந்த இடத்துக்கு போய் நம்ம கங்காயில் போகணும், காசிக்கு போகணும், இந்த மாதிரி நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கூட இந்த டைமில் அது போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தீட்சை வாங்குறதுக்கு 9ஆம் இடம் தான் தீட்சை, 9 உபாசனை. அப்போ ஒரு குருமாரை பார்த்து என்னென்ன தீட்சை வாங்குறதுக்கு, உபாசனை பண்ணுறதுக்கு இது வந்து பர்ஃபெக்டான காலகட்டம். முக்கியமாக இந்த டைமில் நீங்கள் உபாசனை எடுத்தீங்க அப்படின்னா அது உடனே சீக்கிரமாக சித்தியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. 9ஆம் இடம் தான் உபாசனை. 9ஆம் இடத்தை குருவே பார்க்குறாரு. அப்போ நீங்கள் என்ன தெய்வத்தை எடுத்து உபாசனை பண்ணுறீங்களோ உடனே உங்களுக்கு சித்தியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. தந்தை வழி சொத்துக்கள்லாம் உங்களுக்கு இவ்வளோ நாள் ப்ராப்ளம் இருந்தால் கூட அந்த ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகி உங்களுக்கு தந்தை வழி சொத்துக்கள் வந்து சேரும். தாய் வழி சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள்லாம் வரும். சகோதரனுடைய ஆதரவுகள்லாம் கிட்டும். 11ஆம் இடத்து அப்படிங்கிறது 11ஆம் இடத்தை குரு பார்க்குது. சகல விதமான வருமானம், சகல விதமான லாபங்களும் சேரும். 11ஆம் இடம் தான் குபேர சம்பத்துக்கு ஒப்பான நிதி. நீங்கள் என்ன விஷயம்லாம் செய்கிறீங்களோ அத்தனை விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு பணம் வந்து என்னென்னா பல பல வழிகள்ல இருந்து இந்த வழி தான் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. பல வகையிலிருந்து உங்களுக்கு பணம் வந்து சேர்ந்துருங்க. பொதுவாகவே குரு வந்து 7, 9, 11 இந்த ஸ்தானங்கள்லாம் பார்க்கும்போது என்னென்னா, நீங்கள் எதை தொட்டாலும் சக்ஸஸ்ங்க. எல்லா வகையிலையும் உங்களுக்கு வருமானம், பணம் அப்படிங்கிறது நிரந்தரமாக வந்துட்டே இருக்கும். நீங்கள் கரெக்டாக பிளான் போட்டு வச்சுக்கணும். 9ஆம் இடங்கிறது வந்து சகல விதமான சௌபாக்கியங்களும், உங்களுக்கு எது பாக்கியம் நீங்கள் நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயத்தையும் அடைய முடியும். வீடு கட்டணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 4ஆம் இடத்துக்கு குரு பார்வையில் நினைக்கக்கூடாது. உங்களோட இதில் வந்து 9ஆம் இடத்தை குரு பார்க்குறனால அது உங்களுக்கு பாக்கியம் நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த விஷயம் உங்களுக்கு நடந்துடும். இப்போ குரு வந்து பல விஷயங்களை உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. ப்ளஸ் வந்து என்ன, கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு வரப்போகுது. உங்களோட குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய வம்சாவளியில் இருக்கக்கூடிய மூத்த அதாவது இறந்துருப்பாங்க இல்லையா, பித்ருக்கள்னு சொல்லுவாங்க, அவங்கள நினச்சி நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கும்போது, 9ஆம் இடம் தான் பித்ருக்கள் ஸ்தானம், அவங்களோட பிளெஸ்ஸிங் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அத்தனை நல்ல விஷயங்களும் நடந்து முடியுங்க. 11ஆம் இடம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. 11ஆம் இடம் தனுசு ராசியாக வருது இல்லையா, அந்த இடத்தையே குரு பார்க்குறாரு. அதாவது அவருடைய சொந்த வீட்டை குரு பார்க்குறாரு. 11ஆம் வீட்டு அதிபதியே 11ஆம் பார்க்கும்போது பல விதத்திலிருந்து உங்களுக்கு வருமானங்கள், செல்வ செழிப்பான சிறந்த அதிர்ஷ்டமான நிலையத்தான் இந்த குரு கொடுக்க போகிறாரு. இதை பற்றி உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.